வணக்கம், நான் முருகன். ஆட்சியாளர்கள் மக்களை ஒரு செம்மறியாட்டு கூட்டமாக தான் நினைக்கிறாங்க. அதனால தான் chennai மெரினாவில் நடைபெற்ற ஏர் ஷோவில் 5 பேர் மரணமடைந்திருக்காங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்கிறாங்க. சரி, இந்த ஏர் ஷோவில் 3 மாதத்துக்கு முன்பே திட்டமிடப்பட்டது. 16 லட்சம் பேர் கலந்து கொண்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு தகவல் வந்திருக்கிறது. இந்த 16 லட்சம் பேர் கலந்து கொண்ட ஒரு கூட்டத்திற்கு 7000 பேர் மட்டுமே பாதுகாப்பு போலீசார் நியமிக்கப்பட்டார். அதே போல் ஃபார்முலா 1 ரேஸுக்கும் 50,000 பேர் கலந்து கொண்ட ஒரு கிரிக்கெட் போட்டிக்குமே சற்று ஏறக்குறைய 10,000 போலீஸ் நியமிக்கப்படுவாங்க. ஆனால் 16,000 பேர் 16 லட்சம் பேர் கலந்து கொள்ள ஒரு ஏர் ஷோவுக்கு 7000 காவல்துறை அதிகாரிகள் மட்டுமே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதனால தான் இவ்வளோ பெரிய விபத்து ஏற்பட்டது. விபத்து ஏற்பட்டதுக்கு காரணம் அதுதான், சரியான நிர்வாக திறமை இல்லை. சரி, என்ன நடக்க போகுதுங்க? மக்கள்லாம் கோபமாக இருக்காங்க. எலெக்ஷன் அன்றைக்கி ஒரு 2000 ரூபா கொடுத்தா போதுங்க, மக்கள் என்ன அனைவருமே ஆட்டு மந்தை கூட்டம் போல் மறுபடியும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஓட்டு போட போகிறாங்க. அதுதான் நடக்க போகிறது. சரி, வந்த மக்கள் அனைவருக்குமே ஒரு கழிப்பறை ஏற்பாடு பண்ணி தர முடியாது, அது உண்மைதான். ஆனால் வந்த அனைவருக்குமே குடிநீர் தண்ணி கொடுக்க முடியும். ஆனால் அதை கூட மாநில அரசு செய்யவில்லை. என்ன நினைச்சிருப்பாங்க, பக்கத்தில் தான் மெரினா கடற்கரை இருக்குது, மெரினா கடல் இருக்குது, அங்கே போய் மக்கள் குடிச்சுக்குவாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இப்படி ஒரு சோக நிகழ்வு நடைபெற்றிருக்கிறது. அதே போல் நீரோ மன்னரும் அவருடைய குடும்பத்தினரும் அடுத்ததாக அவர்களுடைய சகாக்களும் அரசு அதிகாரிகளும் பத்திரமா வெளியேறிட்டாங்க. மக்கள் தான் வெளியேறாமல் தவிச்சு மிகப்பெரிய திண்டாட்டத்தில் முடிவுக்கு வந்திருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் ஆஸ்பத்திரியில் சேர்ந்திருக்கிறாங்க. 5 பேர் மரணம் அடைந்திருக்கிறாங்க. சரி, air show முடிஞ்ச உடனே காவல்துறை அதிகாரிகள்லாம் எங்கே போனாங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க எல்லாமே பத்திரமா எஸ்கேப் ஆகிட்டாங்க. அதே போலவே ஆம்புலன்ஸ் அவசர காலத்திற்கு சென்று வரக்கூடிய ஆம்புலன்ஸ் செல்லும் வழியில் ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய இன்னோவா கார் பார்க்க பண்ணியிருக்காங்க. அதனால் பாதிக்கப்பட்டவர் மருத்துவமனைக்கு எடுத்து செல்வது மிக சிரமமாக ஏற்பட்டிருக்கிறது. அதே போலவே அங்கே கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து மக்களுடைய மனநிலையும் ஒரே மாதிரி தான் இருந்திருக்குங்க. என்ன மனநிலை இருந்திருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டவனே கடவுளை எப்படியாவது நாங்கள் பத்திரமா வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டோம்னா உனக்கு மொட்டை அடிக்கிறேன்னு சொல்லிட்டு வேண்டிட்டு இருப்பாங்க. அப்படிப்பட்ட மனநிலையில தான் அத்தனை லட்சம் பேரும் இருந்திருப்பார்கள் என்பதுதான் உண்மை. சரி, இந்த ஏர் ஷோவுக்கு ஏன் இவ்வளோ பெரிய மதிப்பு கிரேஸ் அப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு 5 ஏர் ஷோவில் கலந்துருக்கேன். ஒவ்வொரு ஏர் ஷோவும் 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். கடந்த 2 வருஷமாக அந்த air show நடலை. ஏன்னு கேட்டிங்கன்னா கொரோனா. இந்த air show எங்கே நடக்கும்னு கேட்டிங்கன்னா கர்நாடகாவில் எலங்கா அப்படிங்கிற ஏர் பேஸில் நடக்கும். அது முழுமையான இந்திய இராணுவத்தினுடைய கட்டுப்பாட்டில் நடக்கும். அந்த ஏர் ஷோவில் வெளிநாடுகளை சேர்ந்த விமானம் எல்லாமே கலந்து கொள்ளும். ஆனால் மெரினாவில் கலந்து கொண்ட ஏர் ஷோவில் இந்திய இராணுவத்தை சேர்ந்த விமானங்கள் மட்டுமே கலந்து கொள்ளும். அந்த ஏர் ஷோவில் கடைசி நாளில் ஒரு 50,000 பேர் ஒரே சமயத்தில் வெளியேறுவாங்க. அப்படி வெளியேறும் மக்கள் ஒரு 10 கிலோமீட்டரை கடக்கிறதுக்கு சற்று ஏறக்குறைய 2 மணி நேரங்கள் பிடிக்கும். அவ்வளோ க்ரௌடு இருக்கும் அந்த ஏர் ஷோவில். அந்த ஏர் ஷோவில் அமெரிக்காவினுடைய F-16, F-18 போன்ற விமானம் கலந்து கொள்ளும். அதே போல் யூரோப்பினுடைய கூட்டு தயாரிப்பான யூரோ ஃபைட்டர் அப்படிங்கிற விமானம் கலந்து கொள்ளும். அது மட்டும் இல்லாமல் ஸ்வீடனுடைய கிரிப்பின் அப்படிங்கிற ஒரு அற்புதமான விமானம் அதில் கலந்து கொள்ளும். அதே போல் ரஷ்யாவினுடைய sukoi, இத்தாலியினுடைய ஜாகுவார், பிரான்சினுடைய ரஃபேல் போன்ற விமானங்கள் எல்லாமே கலந்து கொள்ளும். ஒரு போர் விமானத்தினுடைய விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று ஏறக்குறைய 3000 கோடி ரூபாய் ஒரு போர் விமானத்தினுடைய விலை. அதனால தான் இவ்வளவு பெரிய மக்கள் கூட்டம் அதை பார்க்கறதுக்கு கூடியிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு போர் விமானம் வாங்குறதுல தான் ரஃபேல் போர் விமானத்தில் bjp 32,000 கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கிறது. சரி, ஒரு 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 பெட்ரூம் கொண்ட ஒரு வீட்டினுடைய விலை 50 லட்சம் ரூபாய். அப்படி என்றால் ஒரு போர் விமானத்தினுடைய விலை என்னன்னு பார்த்தீங்கன்னா 6000 வீடுகள் கொண்ட ஒரு 6000 வீடுகள் என்ன விலையோ அந்த விலைக்கு சமமானதான் ஒரு போர் விமானத்தினுடைய விலை. அதனால தான் இவ்வளோ பெரிய கிரேஸ் இருக்குது. அதே போல் இந்தியா சுதந்திரம் வாங்கி 75 வருஷம் ஆச்சுங்க. முழுமையாக ஒரு போர் விமானத்தை இன்னும் தயாரிக்கவில்லை. ஒரு 15-20 வருஷமாகவே தேஜஸ் அப்படிங்கிற ஒரு போர் விமானத்தை தயாரிச்சிட்டு இருக்காங்க. அதில் ஏகப்பட்ட குளறுபடிகள். அப்போதைய இராணுவ அமைச்சர், congres கட்சியை சேர்ந்த அமைச்சர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, கேரளாவை சேர்ந்த அமைச்சர், பேர் சரியாக எனக்கு சடனாக ஞாபகம் இல்லை, என்ன சொல்லியிருந்தாருன்னா, இதை நீங்கள் சரியாக தயாரிக்க முடியலன்னா இதை கைவிட்டுருங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அதே போல் அந்த தேஜஸ் விமானத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான பொருட்கள் அனைத்துமே வெளிநாட்டை சேர்ந்த விமானங்கள் தயாரித்த பொருள் தான் அதில் இணைக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் தேஜஸ் ஒரு முழுமையான போர் விமானத்தை இந்தியா இன்னும் தயாரிக்கவில்லை. அதற்கு உதாரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சமீபத்தில் ரஃபேல் என்ற போர் விமானம் வாங்குறதுக்கு 4 வருஷம் இந்தியா காத்திருந்தது. அதற்கு congres ஆட்சியில் நியமிக்கப்பட்ட விலை 58,000 கோடி ரூபாய். ஆட்சி மாறின bjp ஆட்சிக்கு வந்தவுடனே அதே டெக்னாலஜி உள்ள அதே 32 போர் விமானம் வாங்குறதுக்கு 1,20,000 கோடி ரூபாய் ஒப்பந்தம் போடப்பட்டது. அதில் ஊழல் புகார் வந்த உடனே dhasalt aviation 20,000 கோடி ரூபாய் டிஸ்கவுண்ட் பண்ணிடுச்சு. அப்படியும் 32,000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது. அப்படி போர் விமானத்தினுடைய சாகசம் ஹார்ட்வேர் என்பது மிக அருமையான டெக்னாலஜி. அப்படி 2000 ரூபாய் மதிப்புள்ள ஏர் ஷோவை ஃப்ரீயாக பார்க்கறதுக்காக தான் 16 லட்சம் பேர் ஒன்று கூடி ஒரே இடத்துல கூடியிருக்கிறாங்க. அதை சரியாக தமிழக அரசு நிர்வகிக்காதனால தான் இவ்வளவு பெரிய விபத்து ஏற்பட்டிருக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்ததாக, மிக கடினமான இந்த ஏர் ஷோவை மிக சுலபமாக இந்திய இராணுவம் நடத்தி முடிச்சுட்டுதுங்க. ஆனால் மிக சுலபமாக பராமரிக்கப்படிய நிர்வாக பணியை தமிழக அரசு சோகமாக முடித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.